தமிழக கால் டாக்சி மற்றும் அனைத்து வாகன ஓட்டுநர்கள் சங்கம் சார்பில் மே தின விழா சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள தமிழக கால் டாக்சி மற்றும் அனைத்து வாகன ஓட்டுநர்கள் சங்கத்தின் அலுவலகத்தில் 139வது மே தின விழா அந்த சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் பி.ஆர்.சாமி அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. நடைபெற்ற இந்த மே தின விழாவில் நிறுவனர் தலைவர் ரெட்சன் சி.அம்பிகாபதி அவர்கள் கொடியேற்றி வைத்து சிறப்புரையாற்றினார். மாநில பொருளாளர் கே.சத்யநாராயணகுமார் அவர்கள் மே தின விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி கூறினார். மேலும் இந்த விழாவில் சங்கத்தின் சட்ட ஆலோசகர் டி.ஜே.தங்கவேலு, தலைமை நிலைய செயலாளர் ஏ.எஸ்.ராஜு, வாகன உரிமையாளர் அப்துல் ரசாக், மணல் லாரி உரிமையாளர்கள் சங்க தலைவர்கள் Adyar Anandan, Selvakumar, fast track Gopi, R.C. Babu, top 4 Suresh, Karthik Raja, Nungai Sampath, fast track ஓட்டுநர் மதியழகன், நாகராஜ் மற்றும் டாப் 4 கால் டிரைவர்ஸ் அந்த பகுதியை சேர்ந்த தொழிலாளர்கள் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மே தின விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் வெயிலின் தாக்கத்தை போக்க நீர் மோர் வழங்கப்பட்டது.
வாழ்கவே வாழ்கவே
வாழ்கவே வாழ்கவே.
மே தினம் வாழ்கவே
தினம் வாழ்கவே.
வாழ்கவே வாழ்கவே
வாழ்கவே வாழ்கவே.
தொழிலாளர் தினம் வாழ்கவே.
வாழ்கவே
வாழ்கவே வாழ்கவே
வாழ்கவே வாழ்கவே.
ஓட்டுநர் சங்கம் வாழ்கவே.
ஓட்டுநர் சங்கம் வாழ்கவே.
வாழ்கவே வாழ்கவே
வாழ்கவே வாழ்கவே.
ஓட்டுநர் ஒற்றுமை வாழ்கவே.
ஓட்டுநர் ஒற்றுமை வாழ்கவே.
போற்றுவோம் போற்றுவோம்
போற்றுவோம் போற்றுவோம்.
மே தின தியாகிகளை.
மே தின தியாகிகளை.
போற்றுவோம் போற்றுவோம்
போற்றுவோம் போற்றுவோம்.
வெல்லட்டும் வெல்லட்டும் ஓட்டுநர் ஒற்றுமை வெல்லட்டும்.
வெல்லட்டும் வெல்லட்டும்.
தலைவர் அவர்களுக்கு ஏ.எஸ். ராஜு நிர்வாகி அவர்கள் சால்வை அணிவித்து மரியாதை செய்வார்.
இந்த மதிப்பிற்குரிய மேதின தியாகிகளை போற்றுகின்ற 139வது மேதின விழாவில் மேதின விழா நம்முடைய சங்கத்தின் சார்பில் இந்த சிறப்பாக நடைபெறுகிறது. நம்முடைய சங்கத்தின் சார்பில் உழைப்பாளர் தின வாழ்த்துக்களை முதற்கண் நான் தெரிவித்துக் கொண்டு மே தின விழாவில் கலந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய கொடியினை ஏற்றி சிறப்புரை ஆற்ற இருக்கின்ற நம்முடைய நிறுவனர் தலைவர் ரெட்சன் சி அம்பிகாபதி அவர்களே, இந்த விழாவில் கலந்து கொண்டு நன்றியுரை ஆற்ற இருக்கின்ற மதிப்பிற்குரிய மாநில பொருளாளர் கே சத்யநாராயணகுமார் அவர்களே, இந்த விழாவில் கலந்து கொண்டிருக்கின்ற வழக்கறிஞர் தங்கவேலு அவர்களே, மாநில நிர்வாகி ஏ.எஸ். ராஜு அவர்களே, நாகராஜ் அவர்களே, ஃபாஸ்ட்ராக் கோபி அவர்களே, ஆர்.சி. பாபு அவர்களே, வாகன உரிமையாளரும் சங்க நிர்வாகி அப்துல் ரசாக் அவர்களே, சுரேஷ் அவர்களே, கார்த்திக் ராஜா அவர்களே, என்னோடு இந்த விழாவில் கலந்து பணியாற்றிய என்னுடைய தம்பி ஸ்ரீதர் ஐயப்பாக்கம் அவர்களே, இங்கே சிறப்பு அழைப்பாளராக வரவு தந்திருக்கின்ற மணல் லாரி சங்கத்தினுடைய நிர்வாகி ஆனந்தன் அவர்களே, செல்வகுமார் அவர்களே, மற்றும் இங்கே வருகை தந்திருக்கின்ற சம்பத்குமார் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த மேதின நன்னாளில் மேதின வாழ்த்துக்களோடு வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, நம்முடைய இந்த சங்கம் ஃபாஸ்ட்ராக் ஓட்டுநர்கள் மற்றும் வாகன உரிமையாளர்கள், மேலும் தமிழகத்தில் உள்ள அனைத்து ஓட்டுநர்களையும் இயக்குகின்ற ஒரு சக்தியாக நாம் செயல்பட்டு கொண்டிருக்கின்ற காரணத்தினால் 25ஆம் ஆண்டு விழா வெள்ளி விழாவில் அடியெடுத்து வைக்கின்ற ஒரே கால் டாக்ஸி நிறுவனம் நம்முடைய ஃபாஸ்ட்ராக் நிறுவனம் தான் என்பதை இந்த நேரத்தில் பெருமையோடு பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கின்றேன். 25 ஆண்டு காலம் எந்த ஒரு கால் டாக்ஸி நிறுவனமும் பொதுமக்களுக்கும் ஓட்டுநர்களுக்கும் சேவை செய்து இருந்ததில்லை என்பதை இங்கே எடுத்து சொல்லி, 25ஆம் ஆண்டு விழாவில் இருக்கின்ற நம்முடைய நிறுவனம் ஆரம்ப காலகட்டத்தில் 2005, 2007இல் பார்த்தோமேயானால் அந்த நிறுவனத்திற்கு எந்த விளம்பரமும் தேவையே இல்லை. ஒரு யூடியூபோ ஃபேஸ்புக்கோ வாட்ஸ்அப் விளம்பரமோ அல்லது டெலிகிராம் குரூப் விளம்பரமோ எதுவுமே எங்களுடைய நிறுவனத்திற்கு அன்றைக்கு தேவைப்பட்டதே இல்லை. அதற்கு காரணம், எந்த ஒரு சாலையில் சிக்னலில் நின்றாலும் கூட அந்த இடத்தில் மஞ்சா வர்ண பூசி ஃபாஸ்ட்ராக் என்று பெயர் தாங்கிய வாகனம் ஒரு சிக்னலிலும் கிட்டத்தட்ட 10இலிருந்து 5 வாகனமாவது நிற்கும். அந்த அளவிற்கு அன்றைக்கு ஓம்னி வேன் நம்முடைய ஃபாஸ்ட்ராக் நிறுவனத்தின் விளம்பரத்திற்காகவே இருந்தது. அந்த அளவிற்கு நம்முடைய நிறுவனத்தை உயர்த்தியது அந்த ஓம்னி வேன் என்பதை இங்கே நிறுவனர் தலைவருக்கும் நம்முடைய பொருளாளருக்கும் அட்வொகேட் அவர்களுக்கும் தெரியும். நம்மை உயர்த்தி விட்டது அந்த ஓம்னி வேன் என்பதால் 25ஆம் ஆண்டு விழாவில் அதே அந்த வாகனத்தை, ஓம்னி வேகன் வாகனத்தை புகைப்படமாக எடுத்து நினைவு பரிசாக 25ஆம் ஆண்டு விழாவில் இயக்குநர்களிடத்தில் நம்முடைய சங்கம் கொடுத்தது என்பதை நான் பெருமையோடு இங்கே சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். இதை ஏன் இங்கே குறிப்பிடுகிறேன் என்று சொன்னால், நம்முடைய ஓட்டுநர்கள் இன்றைக்கு ஃபாஸ்ட்ராக்கில் இருக்கின்ற ஓட்டுநர்கள் அதே போல் ஃபாஸ்ட்ராக் ஸ்டிக்கரை ஒட்டி ஃபாஸ்ட்ராக் என்கின்ற முத்திரையோடு சீருடையோடு நாம் வலம் வந்தால் போதும், நம்மளுக்கு இந்த ஃபேஸ்புக்கு தேவையில்லை, வாட்ஸ்அப் தேவையில்லை, எந்த விளம்பரமும் தேவையில்லை, அதுவே மிகப்பெரிய விளம்பரம் என்பதை இங்கே சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். ஓட்டுநர்கள் அன்றைய தினம் நம்முடைய நிறுவனர் தலைவர் ரெட்சன் சி அம்பிகாபதி அவர்களால் ஓட்டுநர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று எடுத்துச் சொல்லி அவர்களுக்கு சீருடை வழங்கி அவர்கள் அருமையான முறையில் முகச்சாவரம் செய்து கொண்டு தொப்பி வழங்கி ஒரு ஓட்டுநர் எப்படி இருக்க வேண்டும் என்று எடுத்துச் சொன்ன ஒரே நிறுவனம் நம்முடைய ஃபாஸ்ட்ராக் நிறுவனம் தான். அதற்கு முழு பொறுப்பு ஏற்றவர் நம்முடைய ரெட்சன் சி அம்பிகாபதி அவர்கள் தான் என்பதை இந்த நேரத்தில் பெருமையோடு எடுத்துச் சொல்ல ஆசைப்படுகிறேன். அதனால் இன்றைக்கு இருக்கின்ற ஓட்டுநர்கள், வாகன உரிமையாளர்கள் அனைவரும் சீருடையோடும் வாகனத்தில் ஃபாஸ்ட்ராக் என்கின்ற விளம்பரத்தோடும் அந்த பெயர் பலகையோடும் நாம் வலம் வந்தோமேயானால் இன்றைக்கு கார்ப்பரேட் நிறுவனங்களை எதிர்த்து நிற்கின்ற நம்முடைய ஃபாஸ்ட்ராக் நிறுவனம் மேலும் மேலும் வளர்ந்து முன்பு இருந்ததைப் போல இந்தியாஸ் நம்பர் ஃபர்ஸ்ட் என்கின்ற நிலையை அடையும் என்பதை இந்த மேதின செய்தியாக எடுத்துச் சொல்ல ஆசைப்படுகிறேன். மேலும் இன்றைக்கு இருக்கின்ற ஒரு காலகட்டத்தில் போக்குவரத்து தொழிலா சுற்றுலா தொழிலும் மிகவும் நலிவுற்று இருக்கிறது என்பதை இங்கே இந்த மேதின விழாவில் எடுத்துச் சொல்ல கடமைப்பட்டு இருக்கின்றேன். ஒன்றிய அரசால் 2019 சாலை பாதுகாப்பு சட்டத்தை கொண்டு வந்து அந்த சட்டத்தின் மூலம் இன்றைக்கு நம்முடைய சுற்றுலாத்துறையையும் போக்குவரத்து தொழிலையும் கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு விற்கின்ற நிலை ஏற்பட்டு இருக்கிறது என்பதை ஒரு தோழன் என்கின்ற முறையில் நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். இருக்கின்ற மாநில அரசும் அதை கண்டும் காணாமல் இருப்பது எங்களுக்கு மிகப்பெரிய வேதனையையும் ஏற்படுத்துகிறது. மாநில அரசுக்கு நான் மிக தாழ்மையான ஒரு வேண்டுகோளை விடுக்கிறேன். நீட் தேர்வுக்கு எதிர்ப்பு ஓட்டுநர் தொழிலாளர்கள் நாங்கள் ஆதரவு தருகிறோம். இந்தி திணிப்புக்கு எதிர்ப்பு ஓட்டுநர் தொழிலாளர்கள் நாங்கள் ஆதரவு தருகிறோம். மும்மொழி கொள்கைக்கு எதிர்ப்பு ஓட்டுநர் தொழிலாளர்கள் நாங்கள் ஆதரவு தருகிறோம். தொகுதி மறுசீரமைப்புக்கு எதிர்ப்பு ஓட்டுநர் தொழிலாளர்கள் நாங்கள் ஆதரவு தருகிறோம். மேலும் இங்கே அடாவடித்தனமாக ஆளுநர் செயல்படுகிறார் என்று சொல்லி அதற்கும் எதிர்ப்பு என்றால் நாங்கள் ஆதரவு தர தயாராக இருக்கிறோம். ஆனால் எங்களை நசுக்குகின்ற போக்குவரத்து தொழிலையும் ஓட்டுநர் தொழிலையும் நசுக்குகின்ற வேலையினை செய்கின்ற ஒன்றிய அரசை எதிர்த்து பகிரங்கமாக எந்த விதமான ஒரு எதிர்ப்பை தெரிவிக்காத இந்த மாநில அரசுக்கு நான் தெரிவித்துக் கொள்வது, 2026 வரை நீங்கள் எங்களுக்கு எதையும் செய்யவில்லை என்றால் 26இல் இதனுடைய பிரதிபலிப்பு தெரியும் என்பதை இங்கே சுட்டிக்காட்ட கடமைப்பட்டு இருக்கின்றேன். அதனால் வருகின்ற காலத்தில் மாநில அரசு சுங்கச்சாவடிகள், காலாவதியான சுங்கச்சாவடிகள், அதை தடுக்க மாநில அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். டீசல் விலை உயர்வு, அதை தடுக்க மாநில அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். சுங்கச்சாவடிகளுடைய கட்டணத்தை உயர்த்துகிறார்கள், அதை தடுக்க மாநில அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். உங்களுடைய எதிர்ப்பு அத்தனைக்கும் நாங்கள் ஆதரவு தருகிறோம். எங்களுக்கு இது போன்று ஆதரவு தரவில்லை என்று சொன்னால் நாங்கள் மாநில அரசுக்கு மெத்த பணிவன்போடு சொல்லிக் கொள்கிறோம், உங்களையும் எதிர்க்கின்ற வழியை தவிர எங்களுக்கு வேறு வழி இல்லை என்பதையும் இங்கே பதிவு செய்து கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அதனால் வருகின்ற காலத்தில் எங்களுடைய ஓட்டுநர் சமுதாயம் வாழ்வாதாரம் பெருக்குவதற்கு மாநில அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த நேரத்தில் மேதின வாழ்த்துக்களாக, மேதின செய்தியாக சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
139வது மே தின விழாவை சீரோடும் சிறப்போடும் ஒவ்வொரு ஆண்டும் இது சிறப்பாக ஏற்பாடு செய்து இங்கே ஒரு தொழிலாளர் தினத்தை போற்றுகின்ற இந்த நேரத்தில் இதுக்கு தலைமையேற்று நம்முடைய PR சாமி அவர்களுக்கு முதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போன்று நம்முடைய பொருளாளர் சத்யநாராயணன் அவர்களுக்கும் மற்றும் வருகை தந்திருக்கும் சட்ட ஆலோசகர் TJ Thangavel அவர்களுக்கும் AS Raj அவர்களே, நாகராஜ் அவர்களே, சம்பத்குமார் அவர்களே, கோபி அவர்களே, பாபு அவர்களே, அப்துல் ரசாக் அவர்களே, சுரேஷ் அவர்களே, கார்த்திக் ராஜா அவர்களே, ஸ்ரீதர் அவர்களே, ஆனந்தன் அவர்களே, மணல் லாரி உரிமையாளர் செல்வகுமார் ஆனந்த் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் அதே போன்று நம்முடைய ஃபாஸ்டாக் ஓட்டுநர்களுக்கும் டாப் 4 ஓட்டுநர்களுக்கும் இந்த நன்றி கலந்த வணக்கத்தை இந்த நேரம் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மே தினம் ஒவ்வொரு ஆண்டும் ஒரு சிறப்பான முறை உலகத்திலே மே தினம் என்று தொழிலாளர் தினத்தை போற்றுகின்ற வகையில் அவருக்கு உரிமையை பெற்றுக் கொடுக்கின்ற நாள்தான் மே தினம். அப்படிப்பட்ட தொழிலாளராக இருக்கின்ற ஓட்டுநர் ஒவ்வொரு ஓட்டுநரும் சிறப்பான முறையில் பணியாற்றி உங்களுடைய அனைத்து விதமான சலுகைகளுக்கும் பெற்றுத் தருவதற்கு இந்த சங்கம் முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறது. மேலும் நீங்கள் எல்லாம் அதுக்கு நம்ம PR சாமி அவர்களுக்கு குறிப்பிட்டது போல் கால் டாக்ஸி வரலாற்றிலேயே நாம் தான் ஃபாஸ்டாக் நிறுவனம் தான் 25 ஆண்டுகளுக்கு தோற்றுவித்து மிக பெரிய அளவில் வெற்றி பெற்று மேலும் இப்போ இது இந்த கால் டாக்ஸியை பொறுத்தவரை நடத்தி வருவதே பெரிய விஷயம். உங்களுக்கெல்லாம் தெரியும், இந்த போட்டி நிறைந்த உலகத்தில் ஃபாஸ்ட்டாக கால் டாக்ஸி போன்ற உள்ளூர் கால் டாக்ஸிலாம் நிறைய பேர் இங்கே வந்து பண்ணிட்டு இருக்காங்கன்னா அவங்கள ஓட்டுநரோட உழைப்பு தான் காரணம். அப்படிப்பட்ட ஓட்டுநர்கள் ஒவ்வொருவரும் நான் இந்த நேரத்தில் மே தினத்தில் சொல்வதெல்லாம், நீங்கள் ஒரு ஒருத்தரும் பிக்கப் நேற்று கூட சொல்லிட்டு இருந்தேன், எல்லாம் நம்ம ஷாப்புக்கிட்ட கூட இன்சார்ஜ் கிட்ட ஓகே போட்டால் தயவு செய்து அந்த பிக்கப் கம்ப்ளீட் பண்ணிட்டு வேறு சிந்தனை வர பாருங்க. ஏன்னா உங்களை நம்பி தான் ஒரு ஒரு பிக்கப்பும் வருது. இதை இப்போல்லாம் டெக்னாலஜி உலகம், நம்ம ஆப்பில் வந்து புக்கிங் பார்த்து உடனே எடுக்கிறாங்கன்னா நீங்கள் உடனே அக்செப்ட் பண்ணிட்டீங்கன்னா தயவு செய்து அந்த இலக்கை அடையிற வரைக்கும் வேறு எந்த சிந்தனையும் வேணாம். நீங்கள் ஒரு ஒருத்தரும் ஓகே போட்டாச்சுன்னா அந்த பிக்கப்பை முடிக்கிறோன்ற எண்ணம் இருந்துட்டாலே போதும். இந்த கால் டாக்ஸி தொழிலை எந்த கில்லாடி வந்தாலும் அழிக்க முடியாது. அதை மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் ஒவ்வொருவரும் அது ஆக்டிங் டியூட்டியில் இருக்க டாப் 4 நிறுவனத்தில் இருக்க ஓட்டுநர் இருந்தாலும் சரி, கால் டாக்ஸி ஓட்டுநர் இருந்தாலும் சரி, நீங்கள் ஓகே பண்ணி இந்த பிக்கப் எடுக்கிறேன்னு சொல்லிட்டீங்கன்னா தயவு செய்து அந்த பிக்கப்பை முடிக்கிறதுக்கு அது டிராஃபிக் லேட் ஆனால் கூட பரவாயில்ல, வந்துடுறேன் கிட்ட அதை வந்துட்டு இருக்காங்கன்னு சொன்னால் போதும். அதை விட்டுட்டு நான் லேட் ஆவேன், நான் டிராஃபிக்கில் இருக்கேன், அந்த வார்த்தை தயவு செய்து பேசாதீங்க. பேசுறதுக்கு அவங்களுக்கு பாசிட்டிவான வார்த்தை மட்டும், சார் வந்துட்டு இருக்கேன் சார், நீங்கள் மேப்பில் பார்த்துட்டே இருங்க, டைமிங் கொஞ்ச நேரம் வந்துட்டுருக்கேன், இதை மட்டும் சொன்னீங்கன்னா இந்த கால் டாக்ஸியை யாரும் ஜெயிக்க முடியாது. ஆகவே நீங்கள் ஒவ்வொருத்தரும் உங்கள் தொழிலில் நிம்மதியான வருமானம் பார்க்கணுன்னா எடுத்த பிக்கப்பை கம்ப்ளீட் பண்ணாலே போதும், நீங்கள் ஹாப்பியாக இருக்கலாம். இதுதான் என்னுடைய மே தின செய்தியாக உங்களுக்கு சொல்லிக்கொள்கிறேன். மேலும் நம்ம எல்லா ஓட்டுநர்களும் நான் சொன்னது போல் ஒவ்வொரு ஆண்டும் நான் சொல்வேன், நீங்கள் போதை பழக்கத்துக்கு ஆளாகாமல் நீங்கள் உங்களுடைய பணத்தை ஈட்டுகின்ற பணத்தை நீங்கள் சேமிப்பு பழக்கத்தை உண்டு செய்து உங்கள் எதிர்காலத்துக்காகவும் உங்கள் குடும்பத்திற்காகவும் உழைக்கிறீர்கள். உங்கள் உடல்நலம் முக்கியமானது. ஆகவே நீங்கள் இரவு பகல் பார்க்காமல் ஓட்டுகிறீர்கள். அதே நேரத்தில் 6 மணி நேரம் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கான வாய்ப்பும் உங்களுக்கு இருக்கிறது. அந்த ரெஸ்ட்டை வந்து ஒரு நல்ல முறையில் பயன்படுத்தி ஒரு நல்ல தூக்கம் தூங்கிவிட்டால் உங்களுக்கு அந்த 6 மணி நேரம் தூங்கினால் போதும், அடுத்த உழைப்பதற்கான தயாராகிடும் உடம்பு. ஆகவே நீங்கள் ஒவ்வொருவரும் உழைப்புக்கு வேத ஓய்வும் வேண்டும் என்று இந்த நேரத்தை தெரிவித்துக் கொண்டு மே தின செய்தியாக உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை நன்றியும் தெரிவித்துக் நன்றி, வணக்கம்.
9வது மே தின விழாவை இங்கு சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த விழாவை தலைமையேற்று சிறப்பாக நடத்தி தந்த திரு PR சாமி அவர்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சங்கத்தின் தலைவர் அன்பு நண்பர் திரு ரெட்சன் அம்பிகாபதி அவர்களுக்கும் அட்வொகேட் தங்கவேலு அவர்களுக்கும் AS Raju அவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு வருகை தந்து சிறப்பித்த நாகராஜ், கோபி, பாபு, அப்துல் ரசாக், சுரேஷ், கார்த்திக் ராஜா, ஸ்ரீதர் ஆகியோர்களுக்கு எனது நன்றியை சொல்லிக் கொள்கிறேன். இங்கு லாரி உரிமையாளர்களாக வந்து நமது கால் டாக்ஸி உரிமையாளர்களுக்கு ஆதரவு தந்து அவர்களை இந்த விழாவை சிறப்பித்ததற்காக ஆனந்த் மற்றும் செல்லகுமார் அவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு பல நல்ல செய்திகளை நமது சங்கத்தின் தலைவர் மற்றும் செயலாளர், பொதுச் செயலாளர் அவர்கள் சொன்னதைப் போல ஓய்வெடுத்து உண்மையாக உழைத்து சேர்த்த பணத்தை வைத்துக்கொண்டு நீங்களும் ஒரு கால் டாக்ஸி உரிமையாளராக வேண்டும். இங்கிருக்கும் ஒவ்வொரு ஓட்டுநரும் விரைவில் பல கால் டாக்ஸிகளுக்கு உரிமையாளராக வேண்டும் என்று வாழ்த்து கூறி மேதின செய்தியாக கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.